அவர்களுக்கு எங்கும் குளிக்கல் அறை இருந்துச்சு, அந்த பகுதியில் கட்டக்கூடாதுன்னு சொல்லி ஆட்சேபனை என்பதை வந்து அரசாணை பிறப்பித்த சட்டசபையில் அறிவித்த நாளிலிருந்து நாங்கள் ஆட்சேபனை தெரிவித்து வருகிறோம். தற்பொழுது நாங்கள் அந்த இடத்துல கட்டலை, புலைய நானூற்றி எண்பது வார் ரெண்டு மூணுன்னு சொல்கிறாங்க, அந்த இடத்துல இல்லை அப்படின்றது எங்களோட கோரிக்கை. அது சம்மந்தமாக வந்து நீங்கள் வந்து இருந்த நூறு வருட பழமையான கள்ளர் மாணவர் விடுதியையும் பள்ளி வளாகத்தையும் வந்து இடிச்சிருக்காங்க. அந்த சொத்துக்கள் அனைத்துமே கள்ளர் பொதுநிதிக்கும் பிரமலை கள்ளர்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. அது இந்த கலெக்டரால் வந்து எங்களோட ஒப்படைக்க வேண்டிய ஒப்படைக்கப்பட வேண்டிய சொத்து ஒன்று. இப்போ வந்து எங்களுக்கு வந்து என்னென்னா நானூற்றி ஐம்பது ரூபா ரெண்டு மூணில் இந்த கட்டடம் கட்டப்படலை என்பதை ஆணித்தரமாக சொல்கிறோம். அப்போ சொல்லும்போது வந்து என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், மதுரை கலை ஆட்சியர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், மீண்டும் அளந்து நாங்கள் கட்டுவதாக எங்களுக்கு உறுதி அளிச்சிருக்காரு. அதன்படி அளந்து கட்டும்போது எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அப்படி த மறுக்கும் பட்சத்தில் இரநூத்தி ஐம்பத்தி எட்டுலேயோ இரநூத்தி நாற்பதுலேயோ பிரமலை கள்ளருக்கு பாத்தியமான சொத்துக்களில் நாங்கள் கட்ட விட மாட்டோம் என்பது இந்த பதிவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
போஸ் அட்வொகேட்.
இந்த அட்வொகேட் மட்டுமா இல்லை மக்கள் எல்லாரும் நம்ம சாதி மக்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரும் பொதுமக்களோட சேர்ந்து
இப்போ
ஆ எல்லாம் பொது.
செய்கிறீங்களா, நீங்கள் தனியாக செய்கிறீங்களா?
பொதுமக்கள் பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து செய்கிறோம். பிரமலை கள்ளரோட சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் அனைத்து பணிகளையும் செஞ்சுட்டு இருக்கோம். கள்ளர் பள்ளிகள் அனைத்துமே வந்து பிரமலை கள்ளர் வசம், கள்ளர் கல்வி உசிலம்பட்டி கள்ளர் கல்வி வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று ரிட்டு ஃபைல் பண்ணிருக்கோம்.